இந்த இந்திய இழுவை படகுகள் எமது கடல் எல்லைக்குள் அத்துமீறிய தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக இன்று இந்தியாவில் போராட்டங்கள், அதாவது அவர்களை தொழில் செய்ய விட வேண்டும், மற்றது பிடிபட்ட படகுகளை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அங்கே வந்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய நாடு இறைமை உள்ள நாடு. எங்கள்கிட்ட இருக்கு, எங்களுக்கு சட்டங்கள், சட்டபூர்வமான திணைக்களங்கள் இருக்கிறது. நீங்கள் எல்லை தாண்டி நீங்கள் மீன்பிடியில் சட்டவிரோதமான தொழில்களை எங்கள் எல்லைக்குள் நீங்கள் செய்தால் எங்களுடைய கடற்படையினரோ மற்றது எமது கடத்தொழில் நீதியாளர் திணைக்களங்களோ மற்றது எமது அரசாங்களோ உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்து நினைக்கலாம் முறையில் இருக்குதுண்டு. இப்போது இருக்கிற எமது அரசாங்கமானது அதி உயர் பாதுகாப்போட கூடிய எமது நாட்டை பாதுகாக்கக்கூடிய வளத்தில் வந்து இப்போது வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்த தப்புகளை இந்த அரசாங்கம் செய்தென்று நீங்கள் நினைத்து மறுபடியும் எமது எல்லைகளை தாண்டி நீங்கள் உள்ளே வராதீர்கள். அப்படி நினைத்து நீங்கள் வந்தால் உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுக்கான ஒழுங்குகளை எமது கடற்தொழில் அமைச்சுக்கும் எமது கடற்படையினரும் அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எமது வளங்களையும் எமது கடற்தொழில் உபகரணங்களையும் அதாவது இந்திய இழுவை படகுகள் அழித்து நாளாந்தம் எமது மக்கள் வந்து பாரிய இன்னல்களுக்கு உண்டாகிறார்கள். அப்ப அதனால எமது வளங்களை பாதுகாக்கிறதான் எமது நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த எமது கடல் பரப்புக்குள்ள நீங்கள் எல்லை தாண்டக்கூடாது என்பதை நாங்கள் உங்களுக்கு வலியுறுத்துகிறோம்.
யாழ்.மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனம். நான் செல்லத்துரை நற்குணம். இன்று நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம், இந்தியாவிலே உண்ணாவிரதம் செய்கின்றார்கள், கடையடைப்பு செய்கின்றார்கள், இது போன்ற போராட்டங்கள் செய்கின்றார்கள். இது போன்ற பல நிகழ்ச்சிகளை செய்து அங்கே உள்ள வறிய மக்களையும் ஏனைய மக்களையும் திசை திருப்பும் நோக்கமாக இந்த எங்களுடைய கடல் தொழிலாளர்களும் அதுவும் அதாவது இழுவை மடி படகு தொழிலாளிகள் அவர்களும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சிலரும் இணைந்து இப்படியான ஒரு அநியாயமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட போகின்றது, இது இந்த தொழிலை செய்வதனால் பாதிக்கப்பட போகின்றது இலங்கையின் வடபகுதி மீனவர்களும் அவர்களை வந்து செய்கின்றவர்களை பிடித்து தண்டனை வழங்கும் போது பாதிக்கப்பட போகின்றது அங்கே இந்தியாவிலே இருக்கின்ற எமது தொப்புள் கொடி உறவென்று சொல்லுகின்ற தமிழ்நாட்டு வறிய மீனவர்களும் தான் இதில் பாதிக்கப்பட போகின்றார்கள். இதிலே பண முதலைகளும் பாரிய அரசியல்வாதிகளும் இதில் எந்தவித பாதிப்பும் அவர்களுக்கு ஏற்படாது. அவர்களுடைய தங்களுடைய காரியங்களை சரியான முறையில் செய்யவும் வளர்த்து கொள்ளவும் இவர்களை பகடக்காய்கள் போன்று வைத்து பலவிதமான போராட்டங்கள் அதுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனால் எந்தவித பலனும் கிடைக்கப் போகும் என்று யாரும் எதிர்பார்க்க தேவையில்லை. ஏனெனில் இது ஒரு சட்டவிரோதமான தொழில். இந்த சட்ட உலகளாவிய ரீதியில் தடை செய்யப்பட்ட தொழில். இதனை இந்தியா மாத்திரம் இந்த அதுவும் இலங்கையிலே இருக்கின்ற வடபகுதியிலே இருக்கின்ற ஒரு சிறிய பாக்கு நீரணை பகுதிக்குள்ள வந்து இது ஒரு அநியாயமான தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை காலமும் நாங்கள் பட்ட துன்பம் எங்களுக்கு போதும். இதுக்கு மேலே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதுக்கு நாங்கள் இறந்து போற காலமாக இருந்தாலும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாம் என்னத்தை சேர்த்து வைத்திருக்கிறோம், என்னத்தை செய்து வைத்திருக்கிறோம் என்றால் ஒன்றுமில்லை. அப்ப இதனால இந்த விஷயம் எங்களை தொப்புள் கொடி உறவென்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளங்களையும் அளிக்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதனால நீங்கள் செய்தது தவறு, அதனால் அதுக்கான சட்ட நடவடிக்கை இருக்கும், அதை யாரும் மறக்க இயலாது, நிச்சயமாக அது இருக்கும். ஆனால் பேச்சுவார்த்தை பேசுவதாக இருந்தால் இரண்டு அரசாங்கங்களும் இருபகுதி கடல் தொழிலாளர்களும் இணைந்து பேசலாம், அதற்கு நாங்கள் உடன்படுகிறோம். ஆனால் நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த சட்டவிரோதமான தொழிலை செய்யக்கூடாது. நான் இதை அந்த சட்டவிரோத தொழிலை செய்கின்றவர்களுக்கும் அவர்களுக்கு அனுசரணையாக இருக்கின்றவர்களுக்கும் அவர்களை நம்பி இது ஏதோ உண்மையான தொழிலை செய்கிறார்கள் என்று சொல்லி ஏமாந்திருக்கின்ற எமது உறவுகளுக்கும் நான் இதை வெளிப்படையாக சொல்லுகின்றேன். இந்த செயல்பாடானது ஒரு சட்டவிரோதமான ஒரு எங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் தான் இதால பாதிப்பு. இந்த கடல் வளம் அழிக்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு இல்லை, இந்தியாவில் இருக்கிற கடற்தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு தான். அதனால நான் வெளிப்படையாக சொல்றேன், இந்த தொழிலை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம். இந்த தொழிலை செய்யாது நிறுத்தி கொண்டு எமது கடலிலே தொழில் செய்வது பற்றியோ தொழிலை நிறுத்துவது பற்றியோ பேச வேண்டுமாக இருந்தால் பேசலாம். ஆனா இந்த தொழிலை நீங்கள் சட்டவிரோத தொழிலை செய்து கொண்டு செய்வீர்களானால், ஆனால் எக்காரணம் கொண்டு நாங்கள் இதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.